பின்னாடி போய் கும்பல்ல நின்னுட்டு அங்க நின்னுட்டு இங்க நின்னுட்டு பணம் வாங்குறது நம்மளுடைய வேலை அல்ல. அப்படித்தான் இருந்தது. ஜூனியர் ஆர்டிஸ்ட் நான் கொச்சப்படுத்தி பேசுறேன்னு சொன்ன சொல்லாதீங்க. எல்லா விதமான டைரக்டரையும் போய் சந்திச்சு வாய்ப்பு கேட்பார் நடிகர்களுக்காக. அன்னைக்கு நடிகர் சங்கத்துல ஜூனியர் ஆர்டிஸ்ட் யாரும் கிடையாது, நடிகர்கள். நடிகர்களை உருவாக்கணும், நீங்க எல்லாம் நடிக்கணும். இப்படி எல்லாமே கவனத்தில் வைக்கப்படுது. ஆனால் நாங்கள் மந்திரவாதிகள் அல்ல, மனிதர்கள். இங்கு யாரும் நடிகர்களா இருந்தாலும் யாரும் பணத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமா அப்படியே ஒரே சமயத்தில வந்து குவிச்சிட மாட்டாங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் உடனே நடக்காம கூட போகலாம். நான் தனிப்பட்ட இந்த இடத்துல இந்த நிகழ்ச்சியிலிருந்து ஒரு பத்து நிமிடம் தனிப்பட்ட முறையில் நிர்வாகம் சார்ந்து ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்தி விட வேண்டும் என்பதற்காக சகோதரர்கிட்ட நேரத்தை கேட்டுக்கிறேன். இப்போ நாங்க பொறுப்புக்கு வந்து ஆறு மாதம் ஆகிறது. எங்களை நம்பி இந்த பொறுப்பை நீங்கள் ஒப்படைத்திருக்கிறீர்கள். அக்டோபர் பதினெட்டில் இருந்து நூத்தி அறுபது நாட்கள் மிக சிறப்பாக ஒரு நாள் கூட இடைவெளி விடாமல் இந்த நிர்வாகத்தை நாங்கள் சீர்படுத்தி இருக்கிறோம். அதை மிக நேர்மையாக நாங்கள் உங்ககிட்ட பதிவு பண்ணிக்கிறோம். ஒண்ணு. இரண்டாவது, இந்த நிர்வாகத்துல இரண்டு விதமான நிலை இருக்கிறவங்க இருக்காங்க. ஒண்ணு, மிகப்பெரிய நடிகர்கள். இரண்டு, தினம் தினம் வேலை வாய்ப்புகளை எதிர்பார்த்து இருக்கிற நடிகர்கள். மூணாவது, வேலை வாய்ப்புக்கே போக முடியாம நான் நடிகன் அப்படிங்கிற அடையாளத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த உணர்வோட வாழ்ந்துகிட்டு இருக்கிற நடிகர்கள். இப்போ மேல்மட்ட நடிகர்களுடைய பிரச்சனைகள் என்னன்னா, அது கவுன்சில்ல உட்கார்ந்து தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள், அது தனி செக்ஷன். ஆனா வேலை தினம் தினம் வேலை வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்க யாரு அப்படிங்கிறவங்கள இப்போ நம்ம data base complete work out பண்ணி எடுத்துருக்கோம். அதுல எல்லாம் பிரிச்சு கம்ப்யூட்டர்ல ஏத்தி இருக்கு. இப்போ ஒரே இன்னும் ஒரு பதினைந்து அல்லது இருபது நாட்களில் ஒரு டைரி வந்துடும். அந்த டைரக்டரியில உங்களுடைய புகைப்படம், போன் நம்பர், விலாசம், மிக அழகாக ஒரு டைரக்டரி அனைத்து தயாரிப்பாளரும் அனைத்து மேனேஜரும் அனைத்து இயக்குநர்களுக்கும் அது கொடுக்கப்படும். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, கொடுக்காப்புளி செல்வராஜ் பதினைந்து இருபது வருடங்களுக்கு முன்னாடி இந்த மண்ணில் முதலில் பல பேருடைய புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு சைக்கிளில் எல்லா விதமான டைரக்டரையும் போய் சந்திச்சு வாய்ப்பு கேட்பார் நடிகர்களுக்காக. அன்னைக்கு நடிகர் சங்கத்துல ஜூனியர் ஆர்டிஸ்ட் யாரும் கிடையாது, நடிகர்கள்.
நடிகர்களுக்கான மரியாதை இருந்தது அங்க. நம்ம ஜூனியர் ஆர்டிஸ்ட் கிடையாது. ஜூனியர் ஆர்டிஸ்ட் நான் கொச்சப்படுத்தி பேசுறேன்னு சொல்லாதீங்க. அதல்ல, தினம் தினம் வசனம் பேசுவோம், வேஷங்கள் கட்டுவோம், கெட்டப்பு போடுவோம், வச அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியதுதான் நடிகர் சங்கம். பின்னாடி போய் கும்பல்ல நின்றுட்டு அங்க நின்றுட்டு இங்க நின்றுட்டு பணம் வாங்குறது நம்மளுடைய வேலை அல்ல. அப்படித்தான் இருந்தது. ஆனா ஒரு காலகட்டத்துக்கு பிறகு எங்கேயோ அப்படியே விலகி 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 நடிகர் சங்கத்துல நடிகர்களே அல்லாத பல பேர் உருவாயாச்சு. அது வருத்தமான விஷயம். திருப்பியும் நடிகர்களை உருவாக்கணும். நீங்க எல்லாம் நடிக்கணும். பின்னாடி நின்னுட்டு சாப்பிட்டு வர்றதெல்லாம் ஷூட்டிங்ல நம்மளுடைய வேலை. ஒரு முகம், இந்த முகம் எனக்கு தேவை, இந்த வாங்க ஒரு ஆட்டோவில் கூட்டிக்கிட்டு போய் ஒரு டைரக்டர்கிட்ட அந்த இந்த கெட்டப்புக்கு இந்த கேரக்டருக்கு ஒரு சரியா இருப்பாரா அப்படின்னு அவங்க செலக்ட் பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு சம்பளம், உங்களை கூட்டிக்கிட்டு போற விதம், அங்க கார்ல பயணிப்பாங்க, ரூம் வெளியூர் கூட்டிட்டு போனா ரூம்ல தங்க வைக்கிறது எல்லாமே தனி மரியாதைகள் கிடைக்கும். அது நடிகர் சங்கத்தின் மூலம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் நாங்க போராடுறோம். ஆனா இது ஒரு காலம் எடுக்கும். அது வரல பல பேர் வேலை இல்லாம இருந்துட முடியாது. அதுக்காக ஏஆர்ஓ என்பவர்களிடம் மிக மிக கண்டிப்பாக நாங்கள் ஒரு திட்டங்களை போட்டு மாசம் மாசம் அவர்களோட மீட்டிங் நடந்துகிட்டே இருக்கு. முதலில் உறுப்பினர்களுக்கு வேலை கொடுத்தே ஆகணும். உறுப்பினர்களுக்கு தான் முதல்ல. நான் மெம்பர்ஸ் இருபது வயசு பத்து வயசு, அது இருபது வயசுல இருந்து வெளியே கூட்டுக்கிற அதெல்லாம் இல்ல, அது தனி செக்ஷன். ஆனால் முதலில் உறுப்பினர்களுக்கு வேலை கொடுத்தே ஆகணும். அந்த உறுப்பினர்களுக்கு வேலை வாய்ப்பு கிரியேட் பண்ணி கொடுத்தே ஆகணும். அதைத்தான் இன்னும் முறைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதில் இன்னும் முறைப்படுத்தப்படாமலே இருக்கு. சில தவறுகள் இருக்கு, சில விஷயங்கள் வந்து அவங்களும் அதை புரிந்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். அதுவும் சரி, சீக்கிரத்துல சரி செய்யப்படும். இது வேலை வாய்ப்புக்கான விஷயங்கள். இரண்டாவது, இப்போ வயதானவர்கள்ல எண்பது வயதுக்காரவர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து இரண்டாயிரம் ரூபாய் மருத்துவ உதவிக்காகவும் அவர்களுடைய உதவிக்கு போய் சேருது. இந்த மாதத்திலிருந்து நாங்க பொது பொதுக்குழுவில் சொன்னோம், முதல் மாதத்தில் அதை அனுப்பிச்சாச்சு. இந்த மாத வருகிற மாதத்துல எழுபது வயதுக்கும் அதாவது கொஞ்சம் ஹேண்டிகிராப்டா இருக்கிறவங்க, நடக்க முடியாம கை கால் கொஞ்சம் போய் அப்படி இருக்கிறவங்களை எல்லாம் சேர்த்து அவர்களுக்கும் இந்த மாதத்திலிருந்து பென்ஷன் போய் சேர்ந்துரும். அது போக பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், அவர்களுக்கு தனி கவனம் செலுத்தப்படும். யாராவது கர்ப்பிணி பெண்கள் இருந்தா அவங்க வந்து தனியா ஒரு லிஸ்ட்டை கொண்டு வந்து, நான் இதிலிருந்து ஆறு மாதம் வேலை வாய்ப்புக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கேன் அப்படிங்கிறதை ஒரு பென்ஷனா கொடுங்க, அதை நாங்க திட்டத்தில் இருக்கோம். இப்படி எல்லாமே கவனத்தில் வைக்கப்படுது. ஆனால் நாங்கள் மந்திரவாதிகள் அல்ல, மனிதர்கள்.
எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருக்கு. கட்டிடம் கட்டணும் பல கோடி ரூபாய். இங்க யாரும் நடிகர்களா இருந்தாலும் யாரும் பணத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமா அப்படியே ஒரே சமயத்தில வந்து குவிச்சிட மாட்டாங்க. எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்கு. ஒவ்வொரு நடிகரும் தனிப்பட்ட முறையில் பல பேருக்கு தனிப்பட்ட முறையில பல உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை மீறியும் நடிகர் சங்கத்துக்கு அவங்க செய்ய வேண்டியதும் இருக்கு. அதனால எல்லாருக்கும் எல்லா சிரமமும் இருக்கு. எங்களை பொறுத்தவரை நிர்வாகத்துல நல்ல மனதோட இருக்கோம், ஜெனியூனா உழைக்கிறோம், உண்மையா உழைக்கிறோம். யார் யார் நல்ல மனிதர்கள், உதவி செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு இனம் கண்டுபிடிச்சு அவர்களிட்டிருந்து உதவிகளை வாங்கி சில விஷயங்களை நாங்க இங்க செய்ய முடியுது. நம்ம கட்டிடம் வந்து சேர்வதற்கு இன்னும் மூணு வருடம், முழுமையா மூணு வருடம் எடுக்கும். அப்பதான் அது முழுமையான ஒரு வருமானத்தை தரக்கூடிய இடமாக மாறும். அப்போ கட்டிடம் கட்டுவதற்கான செலவு பிளஸ் இந்த பென்ஷன் செலவு, அதுபோக மருத்துவ உதவி போன்ற உதவிகள் அனைத்தும் பணத்தின் அடிப்படையிலே இருக்கிறது. அதனால் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் உடனே நடக்காம கூட போகலாம். நான் தனிப்பட்ட முறையில உடனே பணத்தை கொடுத்துட முடியும். ஆனா நிர்வாகம்னு வரும்போது இன்னைக்கு நீங்க ஒரு கடிதம் கொடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பதினைந்து நாள் எங்க செயற்குழுவில் வைத்துத்தான் அதை முடிவெடுக்க முடியும். அதனால் பதினஞ்சு இருபது நாள் டைம் எடுக்கும். இதையெல்லாம் உறுப்பினர்களான நீங்கள் முதல்ல தெளிவா புரிஞ்சுக்குங்க. நிர்வாகத்தில் இருப்பவர்கள் நமக்கு உதவி செய்ய வந்திருக்கிறார்கள் என்று முழுமையா நம்புங்க. அந்த நம்பிக்கை எப்போதும் பொய்யாகாம நாங்க உழைப்போம். இந்த நேரத்துல அந்த உறுதியை உங்களுக்கு நாங்க முழு மூச்சா தந்துடுறோம்.
எம்ஜிஆர் ஐயா பார்த்தா அடிக்கடி சொல்லுவாங்க, எப்பவுமே வந்து ஏதாவது மீட்டிங் இருக்கு நடிகர் சங்கத்துக்கு வாங்க அங்க இருப்பேன் அப்படின்ட்டு வரான். கமல் சார் இங்க ஃபங்க்ஷன் வச்சாரு. ஐசரி சார் அதே மாதிரி ஒரு படி மேல போய் தன் குடும்ப விழாவே இங்க வச்சிருக்காரு. எல்லாரும் சிரிச்ச முகத்தோட இங்க வந்துட்டு போனோம். அக்கா நல்லா இருக்கீங்களா? அந்த காசு வந்து நான் கூட இருக்கிற மாதிரி எப்பவும் பயப்படாம நீ தைரியமா இருக்கணும்னு. எனக்கு ஐசரி சார் எங்களுக்கெல்லாம் அப்படிதான் இருக்காரு. சினிமா வந்து சினிமாவில் இருக்கவங்களுக்கு தெரியும், அறுபது வயசுக்கு மேல வந்து நம்மளை யாரும் சீண்ட மாட்டாங்க. போட்டோ எடுத்துக்குவாங்க, இப்ப செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அறுபது வயசுக்கு மேல நம்ம எல்லாம் ரொம்ப சாதாரண ஆளா தெரியும். இப்போ எங்க வீடு ஒண்ணு கட்டிட்டு இருக்கோம், அதெல்லாம் விட இப்ப இதுதான் பெரிய கனவா இருக்கு. சீக்கிரமா இங்க பில்டிங் வரணும். சம்பளம் வரலனா கூட இல்ல, நம்ம ஷூட்டிங்க்கு போய் கேமரா முன்னாடி நிக்கணும். நமக்கெல்லாம் அது ஒரு வியாதி.